மத்தூர் அருகே ஒட்டப்பட்டி கிராமத்தில் வேப்ப மரத்தில் பால் வடிந்ததால் பெண் ஒருவர் சாமியாடி மரத்தில் மூன்று தெய்வங்கள் இருப்பதாக கூறியதால் பூஜை செய்து வழிபட்ட பொதுமக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் ஒட்டப்பட்டி கிராமத்தில் கடந்த பத்து வருடங்களாக வேப்பமரம் ஒன்று இருந்து வருகின்றது. இந்த வேப்ப மரத்தில் இருந்து நூறு அடி தூரத்தில் பத்து அடி உயரத்திற்கு புற்று ஒன்று அமைந்துள்ளது. இதை புத்தில் வெகு நாட்களாக பெரிய நாகப்பாம்பு ஒன்று இருப்பதாகவும் பகுதி மக்கள் கூறுகின்றனர். வேப்ப மரத்தில் இருந்து சுமார் ஐநூறு அடி தூரத்திற்கு பெருமாளப்பன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு ஆவணி முதல் அமாவாசை நாளான திங்கட்கிழமை இரவு நாகதேவதையும் ஓம் சக்தி அம்மன் அக்கா தங்கை என இருவரும் எங்கள் அண்ணன் பெருமாள் அப்பனை சந்திப்பதற்காக சென்று கொண்டு இருந்தோம். அப்பொழுது இந்த வேப்ப மரத்தில் குளிர்ச்சியான சூழல் இருந்ததால் இந்த மரத்தில் நாங்கள் மூவரும் குதி கொண்டோம். பக்தர்களுக்கு உணர்த்தவே அமாவாசை நாளில் பாலாக வெளியேறி காட்சியளித்தேன் என்று ஒட்டப்பட்டி கிராமத்தை சேர்ந்த காந்தி என்ற பெண்ணுக்கு சாமியாடி குறி சொன்னதால் பொதுமக்கள் வேப்ப மரத்திற்கு செவ்வாடை அணிவித்தும் மஞ்சள் குங்குமம் கற்பூரம் தீபாராதனை காட்டி வழிபட்டு வருகின்றனர்.
வந்து நின்னதா இது?
போகக்கூடாது, இந்த ஊரை காப்பாத்தணும்.
இல்ல, அதான் இந்த- நின்னு காப்பாத்தி.
இங்கே தங்கி எங்க ஊரை காப்பாத்தி கொடு.
வருவாங்கடா என் தங்கச்சி, எங்க அம்மா எல்லாம் எங்க அண்ணன் வருவாங்க.
ஆ.
இதே இடத்துல இங்க நிப்பாங்கடாலே.
ஆ. ஆ.
கொளுத்துடா கற்பூரத்தை, என்ன பண்ற?
கொஞ்சம்
கொளுத்திட்டியா?
யார் எடுத்து செய்யணும்? ஊர்ல எல்லாரும் சேர்ந்து செய்யணுமா? யார் செய்யணும்னு சொல்லுமா? கண்ணில் தாண்டா நித்துவா இறங்குது.